இந்தியாவில் இருபதாம் நூற்றாண்டுக்கு முன்பெல்லாம் யாசகர்கள் என்ற நிலை அரிதாக இருந்தது. மாறாக வழிப்போக்கர்கள் இருந்தார்கள். இந்தியாவில் இருபதாம் நூற்றாண்டிற்கு பின் ஊர்களில் ஆதரவற்றோர் யாசகர்கள் என ஒரு சிலர் இருந்தனர். அவர்கள் யாசகமாக பெற்றது உணவாகத்தான். வீடுகளில் இருந்த திண்ணைகள் வழிப்போக்கர்களும் யாசகர்களும் தங்கிச் செல்ல உதவின. பொருளாதாரம் வளர்ந்தது, மாற்றம் தொடங்கியது. நகரங்கள் பெருகின. மக்கள் தங்கள் ஊரை விட்டு வெளியேறி வேலைக்காக நகரங்களை நாடி பயணிக்க ஆரம்பித்தார்கள். உணவுக்கு பதிலாக பணத்தின் மதிப்பு உயர்ந்தது. இதன் விளைவாக யாசகம் பணமாக கேட்கும் நிலைக்கு மாறியது. காரணம், குடிநீரை கூட பணம் கொடுத்து வாங்க வேண்டிய சூழல். இன்று நாம் பார்ப்பது என்ன? உண்மையாக பசியால் வாடும் ஆதரவற்ற முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் ஒருபுறம். இவர்களுக்கு உணவே கிடைக்காத சூழல்தான் இவர்களை யாசகர்களாக வைத்திருக்கிறது. மற்றொருபுறம் யாசகத்தை பணத்திற்காக செய்பவர்கள். இதுதான் பெரிய சிக்கல். இந்த நிலையை மாற்ற நாம் ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். யாசகம் கேட்போருக்கு பணத்தை கொடுக்காமல் ஒருவேளை உணவை வழங்குங்கள். இது பசியைப் போக்கும், பணத்தை ஊக்குவிக்காது. உண்மையான ஆதரவற்றோரை அரசின் அங்கீகாரம் பெற்ற காப்பகங்களில் சேர்க்க உதவலாம். அரசும் பல திட்டங்கள் மூலம் அவர்களுக்கு பாதுகாப்பு, பயிற்சி, வேலைவாய்ப்பு என மறுவாழ்வு அளித்து வருகிறது. இந்த மாற்றம் ஒரே நாளில் வராது. நம் அனைவரின் பொறுப்பான ஒத்துழைப்பால் மட்டுமே பசியின்மை இல்லாத கண்ணியமான சமுதாயத்தை உருவாக்க முடியும்.